வணக்கம், இது VNR LAW TALKIES. ஒரு படத்துல சத்யராஜ், ஒரு வயசான சத்யராஜ் வந்து ஒரு கிரைம் பண்ணிடுவாரு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு இளைஞர் சத்யராஜ் ஒரு அடியாள் மாதிரி இருப்பாரு. அவர் வந்து ஹெல்ப் கேட்பாரு. ஹெல்ப் கேட்டு, நீ இந்த எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உனக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன காம்பன்சேஷன் பண்ணணும்னு கேட்பாரு. அதுக்கு அந்த இளைய சத்யராஜ் என்ன கேட்பாருன்னா, சுவிஸ் பேங்க்ல ஐநூறு கோடி, அடையாறுல பீச்சு, அண்ணா நகர்ல பங்களா அப்படின்னு கேட்பாரு. வயசான சத்யராஜ், ஏடா ஒரு ஐம்பது நூறு கேட்பேன்னு நினைச்சா என்னடா சுவிஸ் பேங்க்ல ஐநூறு கோடி, அடையாறுல பீச்சு, அண்ணா நகர்ல பங்களா கேட்கிற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாரு. சோ அது போலதான் கர்நாடக உயர்நீதிமன்றத்துல ஒரு வினோதமான வழக்கு முந்தா நாள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, ஒரு கணவன் மனைவி பிரச்சனை. அது section twenty four of Hindu Marriage Act nineteen fifty five, அதன் கீழ் செக்ஷன் இருபத்தி நாலுக்கு கீழே ஒரு வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்துல தாக்கலாகுது. கணவன் மனைவி பிரச்சனை. அப்ப கணவன் மனைவி பிரச்சனைங்கும் போது மனைவிக்கான மாதம் மாதம் ஒரு காம்பன்சேஷன் கொடுப்பது நீதிமன்றத்தோட ஒரு வழக்கம். ஏன்னா அவங்க வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போறது கொஞ்சம் சிரமங்கிறதுனால உனக்கு என்னம்மா காம்பன்சேஷன் வேணும், மெயின்டெனன்ஸ் என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருந்தது. நம்ம சொன்னது, மாசம் மாசம் எனக்கு வந்து ஆறு லட்சத்தி பதினாறாயிரம் வேணும் அப்படின்னு சொல்லி இது கேட்கிற மெயின்டெனன்ஸ் கேட்கறாங்க, கிளைம் பண்றாங்க தன்னுடைய வழக்கறிஞர் மூலமா. இதுல ரொம்ப ஃபன்னியான விஷயம், அந்த நீதிமன்றத்துல இருந்த நீதிபதி அவர்கள் ஒரு பெண். அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு காம்பன்சேஷன் கேட்கறது பொதுவா வந்து நம்ம வழக்கறிஞர்கள் என்ன செய்வோம்னா ஒரு முப்பதாயிரம் கேட்கலாம், நாற்பதாயிரம் கேட்கலாம், இல்ல ஒரு ரொம்ப ஏழ்மையில இருக்காங்கன்னா ஒரு இருபதாயிரம் கேட்கலாம். மாதம் மாதம் கொடுக்கணும்ல. மாதம் மாதம் ஆறு லட்சத்தி பதினாறாயிரம், கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் கேட்கறாங்க அவங்க கேட்கற விஷயம் படி. ஆறரை லட்சம் கொடுனா எப்படி ஒரு கணவன் கொடுக்க முடியும்னு சொல்லி அந்த பெண் நீதிபதியே கோபமாயிட்டாங்க. அப்ப அதனுடைய தகவல்கள், கூடுதல் தகவல் என்னன்னா, அந்த ராதா என்ற அந்த கிளைம், அந்த பெண் வந்து கிளைம் பண்றாங்க மெயின்டெனன்ஸ். அதுல என்ன கேட்டிருக்காங்க, ஆறு லட்சம் ரூபாய்க்கு உனக்கு என்னமா தேவைகள் இருக்கு அப்படின்னு நீதிபதி கேட்கும்போது ஸ்டிக்கர் போட்டு, வளையல், physiotherapy, tablets, napkins, lipstick, dresses, modern dresses, இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து மாதம் மாதம் ஆறரை லட்சம் ரூபாய் செலவழிப்பேன். அதை வந்து என்னுடைய கணவர் வந்து மாதம் மாதம் ஒன்னாம் தேதி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டதும் கர்நாடக உயர்நீதிமன்றம் அந்த பெண் நீதிபதி அவர்கள் மிக கடுமையா கண்டிச்சிருக்காங்க. நீங்க வந்து உங்களுக்கு நீங்க ஆறு லட்சம் இல்ல ஆறு கோடி கூட செலவழிங்க, நீங்க வந்து அதை வந்து நீங்க உங்க சொந்த உழைப்புல சம்பாதிச்சு செலவழிங்க. இது வந்து ஒரு கணவன் வந்து நீங்க கேட்கறது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்கலாம், ஒரு இருபதாயிரம் கேட்கலாம்.
சோ இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, நிறைய பெண்கள், பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் வந்து ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நியாயமான கோரிக்கைகள் எழுப்பும் போது இது போன்ற கோமாளித்தனமான கோரிக்கைகளை நீதிமன்றங்கள் பார்த்து பழக்கப்படுறதுனால அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. சோ கணவன் மனைவி பிரச்சனை வரக்கூடாது, வந்து விட்டதா நீதிமன்றத்துக்கு போவது மிக சரியான வழி. அதை நம் எப்போதும் வரவேற்கிறோம். கட்ட பஞ்சாயத்து அது இது ஆலமரத்தடி அரச மரத்தடி அப்படிலாம் போகும். நீதிமன்றம் தான் சரியான இன்ஸ்டிடியூஷன் குடும்ப நல வழக்குகளுக்கு. அப்ப அது படி நீதிமன்றத்துக்கு வந்தது சரி. ஆனா ஆறு லட்சத்தி பதினாறாயிரம் கேட்பதெல்லாம் மிகவும் தவறான செயல். அதுல இந்த ஸ்டிக்கர் போட்டு கேட்கறீங்க பாருங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். இது போன்ற ஒரு பேராசையை அந்த குறிப்பிட்ட நபர்கள், அது ஆணோ பெண்ணோ, கைவிட வேண்டும் என VNR LAW TALKIES கேட்டுக்கொள்கிறது. அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.